அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும். ஆன்மீக சிவசொந்தங்களே, ஆடி கிருத்திகை 2024. இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை என்று ஆரம்பித்து என்று முடிகிறது. விரதம் எப்பொழுது தொடங்க வேண்டும், விரதத்தை எப்பொழுது முடிக்க வேண்டும், யாரெல்லாம் விரதம் இருக்கலாம், இது போன்ற குறிப்புகள், மிக எளிமையாக பூஜை செய்வது எப்படி, இது போன்ற குறிப்புகள் அனைத்தும் இந்த ஆடியோவில் மிக விளக்கமாக உங்களுக்காக பதிவிடுகின்றேன். ஆடியோவை முழுமையாக கேட்டு உங்களுக்கு தெரிந்த முருக பக்தர்கள் அத்துணை பேருக்கும் இந்த ஆடி கிருத்திகை விரதம் இருக்கும் முறையை பகிர்ந்து கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். ஆடி கிருத்திகை ஒவ்வொரு மாதமும் கிருத்திகை நட்சத்திரம் வரத்தான் செய்கின்றது. இந்த ஆடி கிருத்திகையில் என்ன விசேஷம், ஏன் இந்த ஆடி கிருத்திகையை ரொம்ப விசேஷமாக நமது புராணங்கள் முன்னோர்கள் எல்லாமே சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத முதல்ல பார்த்துடலாம். அதுக்கு முன்னால் ஒரு தகவல். ஆடி அமாவாசை ரொம்ப அற்புதமான ஒரு நாள் அன்பானவர்களே. இந்த ஆடி அமாவாசை நாளில் உங்கள் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய காரியங்களை முறையாக செய்யுங்கள். அப்பொழுதுதான் உங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக தலை தோங்கி இன்புற்று வாழ முடியும். நமது அறக்கட்டளையின் சார்பாக இந்த ஆண்டு அதர்வண வேத முறைப்படி இறந்த ஆத்மாக்களுக்கு சாந்தி செய்யும் ஆத்மசாந்தி, திலகோம சாந்தி, தர்ப்பண சாந்தி செய்யப்படுகின்றது. சென்ற ஆண்டு ராமேஸ்வரத்தில் சிறப்பாக செய்திருந்தோம். இந்த ஆண்டு அதர்வண வேத முறைப்படி செய்ய போகின்றோம். இந்த அதர்வண வேத பூஜையில் பதிவு செய்ய விருப்பப்படுறவங்க வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அதே மாதிரி ஆடி அமாவாசை என்று சுமார் 5000க்கு மேற்பட்ட ஆதரவற்ற பெரியோர்கள், ஆதரவற்ற பிள்ளைகளுக்கு உணவு தானம் செய்வதற்குண்டான ஏற்பாடுகள் பரவலாக நடந்து கொண்டிருக்கின்றது. உங்கள் குடும்பம் சார்பாக உங்கள் முன்னோர்களை வணங்கி இந்த அன்னதான சேவையில் மனமிருந்தால் நீங்களும் பங்கெடுத்து கொள்ளலாம். ஒரு குழந்தையை ஈன்றெடுத்து அந்த குழந்தையை வளர்த்து ஆளாக்குவதில் தாய் தந்தையர் இருவருக்குமே சமமான பங்கு உண்டு, முக்கியமான பங்கு உண்டு. இதில் தாய்க்கு கூடுதலாக சில பொறுப்புகள், அந்த குழந்தைய நல்ல ஒழுக்க நெறியோடு வளர்க்கணும், நல்லா கண்ணுங்கருத்தமாக பார்த்து வளர்க்கணும் அப்படிங்கிறது தாய்க்கு ஒரு கூடுதல் பொறுப்புகள் உண்டு. அதை போல தான் நம்ம முருகப்பெருமானை ஈன்றெடுத்த பராசக்தியானவள் முருகப்பெருமானுக்கு தாயாக விளங்குவதோடு மட்டுமல்லாமல் அகில உலகத்துக்கும் அன்னையாக விளங்குகின்றாள். இந்த முருகப்பெருமானை ஈன்றெடுத்த பராசக்தி தாய்க்கு இணையாக போற்றப்படும் இன்னும் 6 பேர் இருக்காங்க. யாருன்னா திருக்கார்த்திகை பெண்கள். ஏன்னா இவங்க தான் முருகப்பெருமானை வளர்த்தார்கள். வளர்த்தது இவர்கள் அல்லவா? எனவே தான் இந்த நாளில் இவர்களை வணங்குவதால் பல நன்மைகள் நமக்கு கிடைக்கும்னு சொல்றாங்க. ஆடி மாதம் என்பதே அன்னைக்குரிய மாதம், அன்னை பராசக்தியை வணங்க உகந்த மாதம். அப்பேற்பட்ட அந்த மாதத்தில் முருகப்பெருமானை வளர்த்த கார்த்திகை பெண்களை நினைத்து கிருத்திகை நட்சத்திரத்தில் நீங்கள் விரதமிருந்து வழிபாடு செய்தால் அளப்பரிய நன்மைகள் உங்கள் குடும்பத்துக்கு கிடைக்கும் அன்பானவர்களே. சரி, இந்த ஆண்டு இந்த ஆடி கிருத்திகை எப்பொழுது தொடங்குகின்றது, எப்பொழுது முடிகின்றது? 29/7/2024 ஆடி 13 திங்கட்கிழமை மதியம் 2:41க்கு கிருத்திகை நட்சத்திரம் ஆரம்பித்து 30/7/2024 மதியம் 1:40க்கு கிருத்திகை நட்சத்திரம் முடிகின்றது. அப்போ 29ஆம் தேதி நம்ம கிருத்திகையை விரதமிருந்து வழிபாடு செய்யணுமா, 30ஆம் தேதி வழிபாடு செய்யணுமாங்கிற குழப்பங்கள் உங்களுக்கு இருக்கலாம். விடை இதோ. பஞ்சாங்க குறிப்புகளின்படி 29ஆம் தேதி ஆடி கிருத்திகை நாளாக நாம் அனுஷ்டிக்க வேண்டும். ஆடி கிருத்திகை பொறுத்தளவுக்கு இரண்டு விதமாக விரதம் இருந்து வழிபாடு செய்யலாங்க. இரண்டு விதம். ஒன்று என்னன்னா, பரணி நட்சத்திரத்தில் தொடங்கி கிருத்திகை நட்சத்திரத்தில் விரதத்தை முடிப்பது. இன்னொன்று, கிருத்திகை நட்சத்திரத்தில் தொடங்கி கிருத்திகை நட்சத்திரம் முடியும் பொழுது விரதத்தை முடிப்பது. அந்த வகையில் இந்த ஆண்டு நீங்கள் பரணியில் தொடங்கி கிருத்திகையில் முடிக்கும் பழக்கம் இருக்கிறவங்க 29ஆம் தேதி பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்து குளித்துவிட்டு விரதத்தை தொடங்கி 30ஆம் தேதி நண்பகல் 1:40க்கு விரதத்தை முடித்துக் கொள்ளுங்கள். இல்லை சுவாமி, எங்களால் அவ்வளவு நீண்ட விரதம் இருக்க முடியாது அப்படிங்கிறவங்க கிருத்திகை நட்சத்திரத்தில் தொடங்கி கிருத்திகை முடியும் பொழுது நீங்கள் முடிக்கலாம். அந்த வகையில் 29/7/2024 மதியம் 2 மணிக்கு மேலே நீங்கள் விரதத்தை தொடங்கி 30ஆம் தேதி மதியம் 1:40 வரை நீங்கள் விரதம் இருந்து இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை அனுஷ்டிக்கலாம். சுவாமி, எங்களால் விரதம்லாம் இருக்க முடியாது, எங்கள் குடும்ப சூழல், உடல் சூழல் இதுக்கு ஒத்துக்காது அப்படிங்கிற சூழல் இருக்கவங்க வழிபாடு மட்டும் செய்தால் போதுமானது. ஆடி கிருத்திகையை பொறுத்தளவுக்கு மாலை நேரத்தில் வழிபாடு செய்வது மிக சிறந்தது. எனவே இந்த ஆண்டு ஆடி கிருத்திகை பூஜை செய்ய உகந்த நாள் 29/7/2024 மாலை 5:30 மணியிலிருந்து இரவு 10:30 மணிக்குள்ள நான் சொல்லும் இந்த எளிமையான பூஜையை செய்யுங்கள். விரதம் இருக்கிறவங்க ரெண்டு விதமாக விரதம் இருக்கலாங்க. திட உணவுகளை தவிர்த்து திரவ உணவுகள் மட்டும் எடுத்துட்டு விரதம் இருக்கலாம், அல்லது உப்பு சேர்க்காத சைவ உணவு எடுத்துக்கொண்டு விரதத்தை இருக்கலாம். இந்த இரண்டு வகையில் உங்களால் எதை இருக்க முடியுமோ உங்கள் உடல் சூழ்நிலைக்கு தகுந்தாற் போல விரதத்தை இருக்க வேண்டும். உங்கள் வீட்டில் இந்த ஆடி கிருத்திகை நாளில் பூஜை செய்ய சொன்னாலே அந்த நேரத்தில் முருகருடைய சிலை அல்லது முருகருடைய வேல் இருந்துச்சுன்னு சொன்னால் பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்து வழிபாடு செய்வது முருகப்பெருமானின் அருளை முழுமையாக உங்களுக்கு பெற்றுத்தரும். திருக்கார்த்திகை பெண்களை வணங்கும் விதமாக பூஜை செய்யும் நேரத்தில் உங்கள் வீட்டு பூஜை அறையில் சத்கோணம் வரைந்து அதில் சரவண பவ என்று எழுதி, நான் படத்தில் காட்டியிருக்கேன் பாருங்க, அந்த மாதிரி சட்கோணம் வரையணும். நீங்கள் எப்படி வரைந்தாலும் சரி, ஒரு தாம்பூலத்தட்டில் பச்சரிசி மாவில் வரைந்தாலும் சரி, விபூதி பரப்பி அதில் கைகளால் வரைந்தாலும் சரி, அல்லது பூஜை அறையிலேயே ஒரு இடத்தை சுத்தம் பண்ணி அந்த இடத்துல சட்கோணம் வரைந்தாலும் சரி, சட்கோணம் வரைந்து 6 விளக்குகள் கிழக்கு அல்லது வடக்கு திசை நோக்கி ஒரு சேர அனைத்தும் ஒரே திசையில நோக்கி இருக்க மாதிரி ஏற்றி நெய் அல்லது நல்லெண்ணெய் ஊற்றி 6 விளக்குகள் ஏற்றிக்கோங்க. துணை விளக்காக பூஜை மேடையில் மற்ற விளக்குகளை நீங்கள் ஏற்றிக்கொள்ளுங்கள். மொத்தத்தில் ஒற்றைப்படையில் வரணும். சட்கோண கோலம் வரைந்தாச்சு. முருகப்பெருமானுடைய சிலை மற்றும் வேலுக்கு பஞ்சாமிர்த அபிஷேகம் செய்தாச்சு. முருகப்பெருமானுக்கு என்ன நெய்வேத்தியம் வைக்கலாம்? பால் வைக்கலாம், பழங்கள் வைக்கலாம், இளநீர் வைக்கலாம், தேன் வைக்கலாம், தினைமாவு வைக்கலாம், பஞ்சாமிர்தம் வைக்கலாம், சர்க்கரை பொங்கல் வைக்கலாம், சுண்டல் வகைகள் வைக்கலாம். உங்களுக்கு என்னென்ன வைக்க முடியுமோ முருகப்பெருமானுக்கு மிக சிறப்பாக வையுங்கள். சுவாமி, எங்கள் வீட்டில் சிலையும் இல்லை, முருகப்பெருமானுடைய வேலும் இல்லை அப்படின்னா முருகப்பெருமானுடைய படத்திற்கு அலங்காரம் செய்து அதற்கு முன்பாக வாழை இலை விரித்து இந்த நெய்வேத்தியங்கள் வைத்துக் கொள்ளுங்கள். சட்கோணம் அதற்கு முன்பாக படத்திற்கு முன்பாக வரைந்து கொள்ளுங்கள். எல்லாம் தயார் செய்து முதலில் விநாயகப் பெருமானை வணங்கிவிட்டு முருகப்பெருமானுடைய மந்திரமான ஓம் சரவண பவ என்ற இந்த அற்புதமான சக்தி வாய்ந்த மந்திரத்தை 111 முறை சொல்லி ஆடி கிருத்திகை மாலை மிக சிறப்பாக முருகப்பெருமானை நோக்கி சரணாகதியோடு பூஜை செய்யுங்கள். இதோடு சேர்த்து சஷ்டி கவசம் சொல்றவங்க சொல்லலாம், திருப்புகழ் படிக்கிறவங்க படிக்கலாம், முருகப்பெருமானை போற்றிகள், பதிகங்கள், பாராயணங்கள் என்ன உங்களால் சொல்ல முடியுமோ தாராளமாக சொல்லலாம். ஆடி கிருத்திகை பூஜை செய்யக்கூடிய 29ஆம் தேதி காலையில் நமது Anandha oli Foundation சேனலை உங்களுக்கு அற்புதமான ஒரு பதிகம் பதிவிட போகிறேன். அந்த பதிகத்தை பூஜை நேரத்தின் போது நீங்கள் படித்தால் அற்புதமான பல நல்ல பலன்கள் கிடைக்கும். இந்த ஆடியோலேயே அந்த பதிகத்தை கொடுக்கணும். ஆனால் அது ரொம்ப நீளமான ஒரு பதிகம் என்பதால் அதற்குன்னு ஒரு தனிப்பதிவு 29ஆம் தேதி காலை நமது சேனலில் பதிவிடப்படும். காத்திருங்கள். கண்டிப்பாக அந்த பதிகத்தை நீங்கள் படிக்கும் பொழுது கூடுதலான நன்மைகள் கிடைக்கும். இவ்வாறு நீங்கள் அனைவரும் ஆடி கிருத்திகை விரதம் இருந்து வழிபாடு செய்யுங்கள். வழிபாடு மாலை நேரத்தில் செஞ்சுட்டு மறுநாள் மதியம் 2 மணிக்கு விரதத்தை முடிச்சுக்கோங்க. இந்த விரதத்தை முறைப்படி இப்படித்தான் இருக்கணும். இதை தாண்டி உங்களது உடல் சூழலுக்கு பொறுத்து, சாமி நான் பூஜை முடிச்சுன்னு விரதத்தை முடிச்சுக்கலாமா இப்படிலாம் நீங்கள் முடிவு பண்ணீங்கன்னா உங்கள் உடல் சூழ்நிலையை பொறுத்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. உப்பு இல்லாத உணவு எடுத்துகிட்டு கூட நீங்கள் விரதத்தை இருந்து விரதத்தை முடிக்கலாம். சில ஆலயங்களில் 30ஆம் தேதி ஆடி கிருத்திகை அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. பஞ்சாங்கத்தின் குறிப்பின்படி நட்சத்திரங்களின் சஞ்சாரப்படி நான் சொன்ன இந்த நேரத்தில் தான் நீங்கள் ஆடி கிருத்திகை வழிபாடு செய்யணும். இந்த நேரத்தில் தான் விரதத்தை தொடங்கி இந்த நேரத்தில் தான் விரதத்தை முடிக்க வேண்டும். அதன் பிறகு உங்கள் சூழலுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஊரில் இருக்கக்கூடிய முருகன் கோவிலில் என்ன நேரம் சொல்கிறாங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி மிக எளிமையான இந்த ஆடி கிருத்திகை பூஜையை செய்து முருகப்பெருமானுடைய அருளை பெற்று ஆனந்தமாய் வாழுங்கள். ஆடி கிருத்திகை அன்று முருகப்பெருமான் ஆலயத்திற்கு காவடி எடுக்கிறவங்க, பால் குடம் எடுக்கும் பழக்கம் இருக்கிறவங்க 29ஆம் தேதி மதியத்துக்கு மேலே காவடி எடுக்கலாம். அல்லது 30ஆம் தேதி காலையில் காவடி எடுத்து முருகப்பெருமானை தரிசனம் செய்யலாம். பால் குடம் எடுக்கிறவங்க நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போகிறீங்களோ அந்த ஆலயத்தின் நேர குறிப்பை தெரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நீங்கள் பால் குடம் எடுக்கலாம். ஒரு சில இடங்களில் முந்தைய நாளே காவடி எடுத்து வர பழக்கமெல்லாம் உண்டு. அதனால் நீங்கள் எந்த ஆலயத்துக்கு போகிறீங்களோ அதை பொறுத்து இந்த நிகழ்வுகளை, அற்புதமான வழிபாடுகளை நீங்கள் தீர்மானித்துக் கொள்ளுங்கள். அனைவருக்கும் முருகப்பெருமானுடைய பரிபூர்ணமான அருள் கிடைக்கப்பெற்று நீங்கள் ஆனந்தமாய் வாழ வேண்டும். சரி, இந்த ஆடி கிருத்திகை விரதம் இருந்து வழிபாடு செய்யறதுனால என்ன நன்மை நமக்கு கிடைக்கும்? வேலை இல்லாதவங்களுக்கு வேலை கிடைக்கும். பதவி உயர்வு எதிர்பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு பதவி உயர்வு, அரசியலை ஜெயிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு அரசியலை ஜெயிக்கக்கூடிய யோகம் ஏற்படும். மேலும் முன்னேற்றம், கௌரவம் உங்களுக்கு ஏற்படும். எல்லா விதமான ராசி நட்சத்திர தோஷங்கள் சரியாகும். ஏன்னா கிருத்திகை பெண்களை நீங்கள் வணங்குவதன் மூலமாக எல்லா நட்சத்திர ராசி தோஷங்களும் விலகி ஓடும். காரிய தடை நீங்கும். குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு குழந்தை பாக்கியம் ஏற்படும். பணப்புழக்கம் இல்லாதவங்களுக்கு பணப்புழக்கம் ஏற்படும். திருமணத்தடை இருக்கிறவங்களுக்கு திருமணத்தடை நீங்கும். அனைத்து நல்ல விஷயங்களும் இந்த ஆடி கிருத்திகை விரதத்தை முறைப்படி இருந்து வழிபாடு செய்கிறவங்களுக்கு நடக்கும். எனவே அனைவரும் இந்த விரதத்தை இருந்து முருகப்பெருமானை வணங்குங்கள். இறுதியாக ஒரு தகவலை சொல்லிட்டு இந்த பதிவை நான் முடிச்சுக்கிறேன். ஆடி கிருத்திகை அன்று உணவு தானம், அதாவது அன்னதானம் செய்தீர்கள் என்று சொன்னால், நீங்கள் விரதம் இருந்து வழிபாடு செய்ய முடியல அல்லது பூஜையே என்னால் செய்ய முடியல அப்படின்னா கூட பரவாயில்ல, அன்னதானம் மட்டும் செய்தால் கூட முருகப்பெருமானை அருளை முழுமையாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அன்னதானம் செய்யுங்கள், குறிப்பாக மோர்தானம் செய்யுங்கள், முருகப்பெருமானை அருள் உங்களுக்கு கிடைக்கும். நமது அன்னசேவா குழு அன்று 29ஆம் தேதி மற்றும் 30ஆம் தேதி 2 நாளுமே மோர் தானம் மற்றும் அன்னதானம் செய்வதற்கு மிக சிறப்பாக ஏற்பாடுகள் செஞ்சிருக்கோம். இந்த நிகழ்வில் மனமிருந்தால் நீங்களும் பங்கெடுத்துக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த சிறு பங்களிப்பை தாருங்கள் என்று அன்போடு இருக்கரம் கூப்பி வரவேற்கின்றேன். முருகப்பெருமான அருள் உங்கள் அத்துணை பேருக்கும் கிடைக்கட்டும். இந்த சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆன்மீக தகவலோடு சந்திக்கிறேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.